என்னது parlourல service எல்லாம் free? அட ஆமாங்க, நான் வந்து பழனி வந்திருக்கேன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து parlour போயிருக்கேன். எதுக்காகனா dandruff treatment பண்ணுறதுக்காக தான். வேறு யார் பார்லரும் இல்லை, நம்ம parlour தான். பழனியில் வந்து அக்கா parlour வச்சுருக்கான்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் கூட இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு dandruff treatment பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து ஒரு கெரட்டின் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஒர்க் பண்ணுற அக்கா தான் எனக்கு வந்து பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வேக்ஸ் பண்ணிவிட்டு அண்டர்ஆர்ம் வேக்ஸ் வந்து எங்கள் அக்கா பண்ணி விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டா. அதுக்கப்புறம் வந்து இந்த அக்கா வந்து எனக்கு வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு அவள் போயிட்டா. நான் வந்து சர்வீஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். காலில் வந்து பெயின்லெஸ் வேக்ஸ் தான் பண்ணேன். சூப்பராக இருந்தது. வேக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் வாய் விட்டாமல் பேசிகிட்டு இருக்கேன் பாருங்கள். டீடான் போடலான்னு சஜஸ்ட் பண்ணாங்க. சரி டீடான் போட்டுருவோம் அப்படின்னு போட்டுட்ருக்கேன். கிளென்ஸ் பண்ண பண்ண நான் பேசிகிட்டே இருக்கேன். தொண தொணன்னு இந்த வீடியோவில் பார்க்கும்போது எனக்கு தெரியுது என்ன பேசுனேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. தொண தொணன்னு வாய் விட்டாமல் பேசிகிட்டே இருந்தேன். அப்புறம் வாயில் கொஞ்சம் க்ரீம் பட்டோன்னே அமைதியாகிக்கிட்டேன். அப்புறம் நல்லா வாஷ் பண்ணிட்டு திரும்ப டீடான் பேக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. டீடான் பேக்லாம் போட்டப்போ எனக்கு அதை வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸ் ரொம்ப ரிலாக்ஸாக இருந்த மாதிரி இருந்தது. அந்த மசாஜெல்லாம் கொடுத்தது, ட்ராவல் பண்ணிட்டு வந்தது, அந்த டயர்ட்னஸ்க்கு செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் பெடிக்யூர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் பெடிக்யூர் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 6 months இருக்கும். வெடுப்பெல்லாம் வராமல் இருந்தது. இப்போ திடீர்னு புதுசாக வர ஆரம்பிச்சிருச்சு. என் கால் பார்க்குறதுக்கு முன்னாடி கொத்த தெரியாதவன் கொத்தியது போல் இருக்கிறது என் கட்சிக்காரரின் தலைன்ற மாதிரி இருந்தது என் கால். இப்போ பார்க்க அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஸ்கின் ஒரு ஃபேஸ் ஒரு கலர்லேயும் கால் ஒரு கலர்லேயும் இருக்குது. அது எதனாலன்னு எனக்கே தெரியல. வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபேஸும் ஸ்கின்னும் ஓரளவுக்கு மேட்ச் ஆச்சு. பெடிக்யூர் பண்ணதுக்கப்புறம் செம்ம ஃபீலாக இருந்துச்சு. பெடிக்யூர் பண்ணிட்டு கால்லாம் மசாஜ் பண்ணது ரிலாக்ஸிங்காக இருந்தது. டே ஃபுல்லாக பார்லரில் தான் ஸ்பெண்ட் பண்ணேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு மசாஜ் பண்ணிட்டு வைப் பண்ணிட்டு கடைசியாக ஒரு க்ரீம் போட்டு மசாஜ் பண்ணாங்க. இது என்ன க்ரீம்லாம் தெரில. இது பண்ணும்போதும் சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள் என் கால் எவ்வளோ பிரைட் ஆகிடுச்சுன்னு முன்னாடி வீடியோக்கு இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். அதுக்குள்ளே டீடான் வந்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள் ஃபேஸ் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றத. நீங்களும் parlour போய் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Bye guys.